Adventures of Tom Sawyer.
நம்ம இப்போ The Adventures of Tom Sawyerோட story பார்க்கலாம். The Adventures of Tom Sawyer publish ஆன இயர் எயிட்டீன் செவன்டி சிக்ஸ். இதோட ஜானர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஜானர் கீழே இதை கொண்டு வரலாம். For example Bildungsroman, picaresque, satire, folk, children's literature, இப்படி எல்லாத்துலேயுமே இது ஃபிட் ஆகும். இப்போ பில்டங்ஸ் ரோமான்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஒரு மனுஷனோட டெவலப்மெண்ட், அதாவது ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம், இன்டெலெக்சுவல் க்ரோத்தாக இருக்கலாம். ஒரு ப்ரொட்டகானிஸ்டோ இல்லை ஒரு ஹீரோவோ எப்படி அவன் எக்ஸ்பீரியன்சஸ் மூலியமா இல்லை சேலஞ்சஸ் மூலியமா அவன் டெவலப் ஆகுறான், க்ரோ ஆகுறான் அப்படின்றத காட்டுறது தான் இந்த பில்டங்ஸ் ரோமான். ஓகே, அண்ட் பிக்காரஸ்க் அப்படின்னா ஒரு ரோக் இல்லை ஒரு ரொம்ப ஒரு காமனான ஒரு மேனாக இருக்கும். அவன் அவனுடைய விட் யூஸ் பண்ணி எப்படி சர்வைவ் ஆகுறான், என்ன மாதிரி அட்வென்ச்சர்ஸ்லாம் அவன் மேற்கொள்றான் அப்படின்னு காட்டுறது தான் பிக்காரஸ்க் நாவல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அட்வென்ச்சர்ஸ் ஆஃப் டாம் சாயரை இது எல்லா ஜானருக்கிலையுமே நீங்கள் பொருத்தலாம். அண்ட் இது எப்போ நடக்குது, இதோட டைம் பீரியட் என்ன அப்படின்னா ப்ரீ சிவில் வார் டைம்ல நடக்கிற மாதிரி இதை செட் பண்ணியிருப்பாங்க. ரைட். ஸோ இதோட கேரக்டர்ஸ், மேஜர் கேரக்டர்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் டாம் சாயர், அவர் தான் ப்ரோட்டகானிஸ்ட். அவர் ரொம்ப இமேஜினேட்டிவான கிளவரான பாய், ஒரு ரொம்ப மிஸ்சீவஸான பாய்னு சொல்லலாம். அடுத்து ஹக்கிள்பெரி ஃபின். ஸோ ஹக்கிள்பெரி ஃபின்ன்ற கேரக்டர் ஒரு சென்ட்ரல் கேரக்டராக நீங்கள் அனதர் நாவலில் பார்க்கலாம். The Adventures of Huckleberry Finn அப்படின்ற நாவலோட சென்ட்ரல் ஃபிகரும் இந்த ஹக்கிள்பெரி ஃபின் தான். அண்ட் இந்த டாம் சாயரில் டாமோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இந்த ஹக் வருவான். அண்ட் ஆண்ட் பாலி, இந்த ஆண்ட் பாலி கூட தான் டாம் சாயர் ஸ்டே பண்ணியிருப்பாரு. அண்ட் பெக்கி தாட்சர்ன்றவங்களோட தான் இவர் வந்து ஒரு லவ் இன்ட்ரெஸ்ட் அவங்க மேலே இருக்கும். அண்ட் இன்ஜன் ஜோ அப்படின்றது இன்னொரு ஒரு மெயினான கேரக்டர். இது வந்து ஒரு ஆன்டகனிஸ்ட், இந்த நாவலோட ஒரு ஆன்டகனிஸ்ட், நிறைய கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்ல இன்வால்வ் ஆகிருக்கிற ஒரு பர்சன். இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டாம் ரொம்ப மிஸ்ஷீவஸான பாய். அவன் அவங்களோட ஆண்ட் பாலி கூடயும் ஹாஃப் பிரதர் சிட் கூடயும் அவன் வாழ்ந்துட்டு வரான். ஒரு நாள் அவன் ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறான். அதுக்காக அவங்க ஆண்டி பாலி என்ன பண்றாங்க, அவனுக்கு நீ வந்து அந்த ஃபென்ஸை ஃபுல்லா ஒயிட் வாஷ் பண்ணணும் அப்படின்னு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. பட் அவன் அந்த பனிஷ்மெண்ட்டை எப்படி மாத்துறான் அப்படின்னா, அங்க உள்ள லோக்கல் சில்ட்ரன் எல்லாம் கூப்பிட்டு அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அவங்கள ட்ரிக் பண்ணி அவங்க எல்லாரையும் ஒயிட் வாஷ் பண்ற வேலையை பண்ண வச்சுட்டு இவன் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளவரான ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நாட்டி பாய் தான் இந்த டாம். ஸோ அந்த டாமுக்கு பெக்கி தாட்சர் அப்படின்ற பொண்ணு மேல ஒரு பெரிய க்ரஷ் ஒன்று இருக்கு. ஓகே, அண்ட் டாம் வந்து ஹக், ஹக்குன்றவன் ஒரு சோஷியல் அவுட்காஸ்ட். ஸோ அவன் கூட இவனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. ரெண்டு பேரும் ஒரு நாள் என்ன பண்றாங்க, நம்ம நைட்டு செமெட்ரிக்கு சுடுகாட்டுக்கு போய் நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் கேட்டை வச்சு, இந்த டிசீஸ் எல்லாம் எப்படி நம்ம கியூர் பண்றது அப்படின்னு அதை வச்சு நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க. அவன் என்ன பண்றான், இவன் கூட எல்லாம் பேசிட்டு டைம் லேட் ஆயிடுது அவன் ஸ்கூலுக்கு போறதுக்கு. ஸோ லேட்டா ஸ்கூலுக்கு போறான். போன உடனே அங்க உள்ள டீச்சர் வந்து அவனை பனிஷ் பண்ணி நீங்க போய் பொண்ணுங்க பக்கத்துல உட்காந்துரு அப்படின்னு சொல்லி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்றாரு. அவனும் ரொம்ப ஹாப்பியா போய் இதான் சான்ஸ்ன்னு பெக்கி பக்கத்துல போய் உட்காந்துக்கிறான். அப்புறம் சீக்கிரமே பெக்கி கூடயும் ஒரு சண்டை வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப்பும் ஸ்பாயில் ஆயிருது. ஸோ இந்த ஹக்கும் டாமும் டிசைட் பண்ணாங்க இல்லையா, நம்ம நைட் சிமெட்ரிக்கு போவோம்னு. அதே போல் ரெண்டு பேரும் போகிறாங்க. ஸோ அங்கே போகிறப்போ அவங்க ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க, ஒரு மூணு உருவம் அவங்களுக்கு தெரியுது. ஃபர்ஸ்ட் அவங்க அது என்னமோ ஏதோ நினச்சி பயந்து போகிறாங்க. பட் அதுக்கப்புறம் தான் அது யாருன்னு தெரியுது. அந்த மூணு பேரும் யாரு அப்படின்னா doctor Robinson, Muff Potter, Injun Joe. இவங்க மூணு பேர் தான். ஓகே, இந்த இவங்க மூணு பேரும் திடீர்னு பேசிட்டு இருந்தவங்க சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. சண்டை போடும் போது என்ன ஆகுது, இந்த மஃப் பாட்டரை வந்து அடிச்சு அவன் அன்கான்சியஸா கீழே விழுந்துடுறான். யார் அடிக்கிறான்னா ஜோ. அவன் அன்கான்சியஸா கீழே விழுந்த உடனே இதான் சான்ஸ். அவன் என்ன பண்றான், அவன் கொண்டு வந்திருந்த வெப்பனை வச்சு டாக்டர் ராபின்சனை கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிட்டு அந்த வெப்பனை மயங்கி கிடக்கிற மஃப் பக்கத்துல போட்டுட்டு போயிடுறான். ஸோ எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ரெண்டு பேருக்கும் சண்டை, ஸோ மஃப் தான் வந்து குத்தி கொலை பண்ணிட்டான்னு நினைச்சுக்குவாங்க, அவன் மேல பழி விழுகட்டும் அப்படின்னு சொல்லி இப்படி பண்ணிட்டு போயிடுறான். இந்த இன்சிடென்ட் எல்லாத்தையுமே டாமும் ஹக்கும் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரே பயம், இது வெளியில சொன்னா நமக்கு ஏதாவது ஆயிடும், நம்மளை தேடி வந்து கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பயந்து போய் ஓடிடுறாங்க. இதுக்கிடையில இந்த பாய்ஸ்க்கு என்ன ஆசை வருது அப்படின்னா பைரேட் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை வருது. அதனால என்ன பண்றாங்க, டாமும் ஹக்கும் அவங்களோட இன்னொரு ஃப்ரெண்ட் ஜோ ஹாப்பர் மூணு பேரும் சேர்ந்து ஜாக்சன்ஸ் ஐலாண்ட் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. சாப்பாடு எல்லாமே எடுத்துக்கிட்டு அங்க போய் அங்க வந்து நல்லா அவங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த வில்லேஜஸ் வந்து பசங்களை காணோம் அப்படின்னு ரொம்ப தேடுறாங்க. பட் அது எதுவுமே இந்த பையன்ங்களுக்கு தெரியல. இவங்க இவங்க மூணு பேரும் அவங்க நல்லா அந்த ஐலாண்ட்ல ஜாலியா ஃபிஷிங்லாம் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காணோன்னு எல்லாருமே தேடி என்ன பண்ணிட்டாங்க, மூணு பேரும் இறந்து போயிட்டாங்க போல, கடல்ல மூழ்கி இறந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு மூணு பேருக்கும் ஒரு ஃபியூனரல் அரேஞ்ச் பண்றாங்க சர்ச்சில். அது வந்து இவங்களுக்கு தெரிய வருது. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, ஹீரோஸ் மாதிரி மூணு பேரும் இந்த ஃபியூனரல் நடக்கிற இடத்துல எல்லாரையும் சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி போய் அந்த சர்ச்சுக்கு நேராக போறாங்க. எல்லாருக்கும் இவங்களை பார்த்த உடனே பயங்கர சந்தோஷம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே பெக்கி கூட மறுபடியும் டாம் வந்து ஒன்னா சேர்ந்துடுறான். ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து திரும்ப ரினியூ ஆகுது. இதுக்கப்புறம் சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுது. அதோட மட்டும் இல்லாம இந்த மஃபை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த கொலை அவன் பண்ணி அவன் தான் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதோட ஜட்ஜ்மெண்ட், அந்த ட்ரையலும் அந்த டைம்ல ஆரம்பிக்குது. டாம்ல இருந்து எல்லாருமே கோர்ட்டுக்கு போறாங்க. ஸோ மஃப் வந்து எதுவுமே தப்பே பண்ணாதவன், ஆனால் அவனை வந்து எல்லாருமே ரொம்ப பனிஷ் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டாமால அதை தாங்கவே முடியாது. அவன் கோர்ட்லயே என்ன சொல்லிடுவான், நான் நேர்ல பார்த்தேன், மஃப் மேல எந்த தப்புமே கிடையாது, இன்ஜன் ஜோ தான் கொலை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருவான். இன்ஜன் ஜோவும் அங்கதான் இருப்பாரு கோர்ட்ல. இது கேட்ட உடனே எல்லாரும் அவரை பிடிக்க போவாங்க. உடனே அவரு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுவாரு.
ஸோ அடுத்து கொஞ்ச நாள்ல டாமுக்கும் ஹக்குக்கும் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ இது எல்லாமே இந்த டிப்பிக்கலாக அந்த சின்ன பசங்க ஒரு தரம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அடுத்து கொஞ்ச நாள்லயே வேற ஒன்று பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் வரும், அதை அப்படியே காட்டியிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் வருதுன்னா ட்ரெஷர் ஹண்டிங் மேலே இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ அங்கே அவங்க ஊரில் ஒரு அபேண்டன் ஹவுஸ் இருக்குது, நம்ம அங்கே நிறைய ட்ரெஷர் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், ஸோ நம்ம அங்கே போய் ட்ரெஷர் ஹண்டிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கே போவாங்க. அங்கே போய் அவங்க டூல்ஸ் எல்லாமே நிறைய எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. போய் அங்கே எங்கே ட்ரெஷர் இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு ரெண்டு மென் அங்கே வருவாங்க. அதில் ஒரு ஆள் இன்ஜன் ஜோ, அவன் வந்துட்டு டிஸ்கைஸ் ஆயிருப்பான். ஓகே, ஆளே வேற மாதிரி மாறி வாய் பேச முடியாதவன் மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு, ஏன்னா அவனை தேடிட்டு இருப்பாங்களே எல்லாரும், அவன் கோர்ட்லேருந்து எஸ்கேப் ஆயிடுவான். அந்த மாதிரி அவன் டிஸ்கைஸ்டா அங்கே வருவான். இதை வந்து இந்த பசங்க பார்த்துருவாங்க, போய் ஒளிஞ்சுப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் அவங்க வந்து சில்வர் காயின்ஸ் வந்து தேடணும் அப்படின்னு அவங்க ஆல்ரெடி அங்கே பதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த சில்வர் காயினை நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடும் போது ஆக்சிடென்டெல்லாம் அவங்க கோல்டு காயின்ஸும் அங்கே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த அபேண்டன் ஹவுஸ்ல ட்ரெஷர் இருக்குன்னு இந்த பசங்க கேள்விப்பட்டதும் உண்மை. அவங்க கோல்டு காயின்ஸை கண்டுபிடிச்சிட்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த டூல்ஸ் எல்லாம் அந்த பசங்க கொண்டு வந்தது வெளியே கிடக்கும், அதை பார்த்துருவாங்க. பார்த்துட்டு இங்கே வேற யாரோ இருக்காங்க போல அப்படின்னு நினச்சிட்டு அந்த கோல்டு காயின்ஸ் சில்வர் காயின்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அவங்க நம்மளோட அந்த செகண்ட் ஹைட் அவுட் இருக்குல்ல அங்கே போய் நம்ம இதெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போவாங்க. இந்த பசங்களுக்கு அது என்ன செகண்ட் ஹைட் அவுட், அது எங்க இருக்கு அப்படின்றது தெரியாது. உடனே டாம் என்ன சொல்வான், ஹக்க நீ அவங்கள ட்ரேஸ் பண்ணி போ, அது எந்த இடம்னு நீ தேடி கண்டுபிடிக்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிட்டு இவன் வந்துடுவான். ஸோ இதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு பெக்கிக்கு பர்த்டே வரும். உடனே எல்லாருமே சேர்ந்து ஒரு பிக்னிக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்டாகல்ஸ் கேவ்க்கு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து போவாங்க. ஹக் அங்கே இருக்க மாட்டான், மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அங்கே போவாங்க. போகிற போகும்போது பர்த்டே ஃபங்க்ஷனில் என்ன ஆகும், அந்த கேவ்ல பெக்கியும் டாமும் தொலைஞ்சு போயிடுவாங்க. ஸோ மற்ற எல்லாரும் தேடி தேடி பார்ப்பாங்க, இவங்க எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தொலைஞ்சு போயிடுவாங்க. மீன்வைல் ஹக் வந்து இன்ஜன் ஜோவை ட்ரேஸ் பண்ணிட்டே இருப்பான். அவன் எங்கெங்கெல்லாம் போறான் என்னன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரேஸ் பண்ணிட்டே இருப்பான். அப்படி பண்ணும் போது அவனுக்கு என்ன தெரிய வரும் ஒரு ஒரு நாள் அப்படின்னா, விடோ டாக்லஸ் அப்படின்னு ஒரு லேடி இருப்பாங்க, அவங்கள கொல்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கான் இந்த ஜோ அப்படின்றது அவனுக்கு தெரிய வரும். உடனே என்ன பண்ணுவான், அவன் வேகமா போய் அங்க வெல்ஷ் மேன் இருப்பாரு ஒருத்தர், அவர்கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணிடுவான். இன்ஃபார்ம் பண்ண உடனே ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த லேடியை ஜோட்ட இருந்து காப்பாத்திடுவாங்க. ஸோ இங்க இந்த கேவ்ல டாமும் பெக்கியும் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த டே கேவ்ல எப்படா எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு சுத்திட்டு இருக்கும் போது அங்க அந்த ஜோ இருக்கிறத அவங்க பார்ப்பாங்க. பார்த்தா அந்த ஜோ வந்து அந்த இடத்துலதான் அவனுடைய ட்ரெஷர் எல்லாம் வச்சிருப்பான், அந்த கோல்ட் காயின்ஸ் எல்லாத்தையுமே அவன் வச்சிருப்பான். அதை வந்து இவங்க பார்த்துருவாங்க.
பார்த்த சமயம் ஒரு சின்ன ஒரு ஹோல் ஒன்று இருக்கும், அது வழியா நம்ம எஸ்கேப் ஆகி போயிடலாம், ஏன்னா ஆல்ரெடி என் மேல ஜோ கோவமா இருக்கான், என்னை பார்த்தானா அவன் கொன்றுவான் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஹோல் இருக்கும், அது வழியா ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகி வந்துடுவாங்க. வந்ததுக்கு அப்புறமா டாம் போய் என்ன பண்ணுவான், ஊர் மக்கள்கிட்ட சொல்லுவான், இப்படி நான் ஜோ வந்து கேவ்ல பார்த்தேன், அவன் அங்கதான் இருக்கான், நீங்க போய் பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எல்லாரும் கேவ் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வருவாங்க. பார்த்தா அவன் ஜோ வந்து இறந்து கிடப்பான் உள்ள. ஸோ டாம் வந்து சீக்கிரட்டா போய் ஹக்ட சொல்லுவான், எனக்கு அந்த செகண்ட் ஹைட் அவுட் எங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த கேவுக்குள்ளதான் அந்த ட்ரெஷரை ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கேவுக்குள்ள போய் அந்த ட்ரெஷரை எடுத்துட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியா டிவைட் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த விடோ டாக்லஸை வந்து ஹக் தானே காப்பாத்துனா, அதனால அவளுக்கு வந்து ஹக்கை ரொம்ப பிடிச்சிரும், நானே ஹக்கை வந்து அடாப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அடாப்ட் பண்ணிப்பா. ஸோ ஹக் வந்து விடோ டாக்லஸ் கூட வாழ ஆரம்பிச்சிருவாரு. ஆனா அவருக்கு வந்து அந்த டிசிப்ளின்டு லைஃப் ரொம்ப போர் அடிச்சிடும், அதனால நான் எப்படியாவது இங்கிருந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாரு. பட் டாம் வந்து அவனை கன்வின்ஸ் பண்ணி, இல்ல இல்ல நீ இங்க தான் இருக்கணும் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி அவனை விடோ டாக்லஸ் கூடயே ஸ்டே பண்ண வைப்பான். இதோட இந்த ஸ்டோரி முடியுது. இதோட தீம்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா boyhood rebellion, fantasy and reality, friendship. Of course friendship வந்து ரொம்ப மேஜரான தீம் டாம் சாயர்ல. Family and independence, ideal person, superstition, இது எல்லாமே மேஜர் தீம்ஸா நீங்க டாம் சாயர்ல பார்க்கலாம்.